தினம் கம்பங்களி தின்னவனும் மண்ணுக்குள்ள, அட தங்க பஸ்மம் தின்னவனும் மண்ணுக்குள்ள. இந்த வாழ்க்கை வாழத்தான் நாம் பிறக்கையில் கையில் என்ன கொண்டு வந்தோம் கொண்டு செல்ல. எதற்காக இந்த பாடலை பாடி நான் இந்த உரையை ஆரம்பிக்கிறோம்னா, நமக்கென என்று இருந்து விட்ட காரணத்தினால் நாட்டில் நடந்த அவலங்களை பாராயோ என்று ஒரு கவிஞருடைய சொல்ல இதே மாமன்ற கூட்டத்தில் நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். அதுபடி இங்க இருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்களுக்கு உள்ள ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறத சிலர் உணர்ந்தும் சிலர் உணராமலுமே இருக்காங்க. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன, அதாவது நான் முதல் கூட்டத்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, அதிகாரிகள் யாரும் வேலை செய்யலைன்னு சொல்லி இங்க உள்ள மாமன்ற உறுப்பினர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறது இல்லை. நான் வந்து தொடர்ந்து நாற்பது நாளா தினமும் ஐநூறு பேருக்கு உணவு பொட்டலங்கள் சப்ளை செய்து கொண்டிருந்த ஒரு ஃபேஸ்புக் போஸ்டுடைய நினைவுகள் இன்னைக்கு காட்டுச்சு. அப்பதான் யோசிச்சிருந்தேன், அந்த கொரோனால எத்தனையோ பேர் இன்னைக்கு உயிரோட இல்லை, நமக்கு இறைவன் இந்த உயிரை கொடுத்துருக்கான், அதனால அதுக்கு நம்ம விசுவாசமா என்னென்ன செய்யணுமோ, மக்கள் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன விசுவாசமா செய்யணுமோ அதை செய்யறதுக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோங்கிறத சொல்லி இந்த உரையை ஆரம்பிப்போங்கிற நோக்கம் தான். முக்கியமா பாத்தீங்கன்னா, மேயர் தேர்தலில் எதிர்த்து போட்டியிட்டதால் இவன் எதிர்த்து எடுத்தாலும் குறை சொல்றாங்கிற ஒரு பேச்சு இருந்ததுனால தான் கடந்த ஒரு ஆறு மாத காலமாகவே நான் எந்த ஒரு குற்றச்சாட்டும் வைக்கல. குறிப்பா நம்மளுடைய பட்ஜெட் கூட்டத்தை கூட நான் வந்து மாநகராட்சியையும் அரசையும் வாழ்த்தி தான், முதல்வரையும் வாழ்த்தி தான் நான் பேசியிருப்பேன். அதுக்கான சான்று நீங்க எல்லாரும் தான். ஆனா இந்த ஆறு மாச காலத்துல பாத்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில மீட்டிங்ல பேசின மண்டல தலைவர்களா இருக்கட்டும், இல்ல நிலைக்குழு தலைவர்களா இருக்கட்டும், எல்லாரும் தங்களுடைய அதிருப்தியை தெரியப்படுத்தினதே மாநகராட்சியுடைய நிலை. அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன், மாநகராட்சி அதிகாரிகள் வேலை செய்யலைன்னு நாங்க சொல்லல, நாங்க சொன்ன கோரிக்கையை செய்யலைன்னு சொன்னோம். உதாரணமா என்ன சொல்லணும்னா, நாங்க ஒரு பாட்டுக்கு ஆட சொன்னா அவங்க பாட்டுக்கு ஆடுறாங்கன்னு சொல்லலாம். நாங்க என்ன கோரிக்கை வச்சோங்கிறதே காது கொடுத்து கேட்கறது இல்லை. இன்னைக்கு எடுக்கிறாங்க நோட்ஸ், போன மீட்டிங்ல என்ன நோட்ஸ் எடுத்தாங்க, அதுக்கு இன்னைக்கு என்ன ரிப்ளை கொடுக்கணுங்கிற ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ண அது தெரியும். உதாரணத்துக்கு ஒண்ணே ஒண்ணு சொல்றேன். எங்க சாந்தி நகர்ல ஒரு முப்பதாவது தெருல வரி வசூல் மையம் இருக்கு. அதுல கொஞ்சம் இடங்கள் இருக்கு. அதுல கொஞ்சம் நாங்க மரங்கள்லாம் வச்சு பராமரிச்சிருக்கோம். அதுலதான் இப்ப தூய்மை பணியாளர்கள்லாம் வாகனத்தை கொண்டு போய் அந்த குப்பை அள்ளக்கூடிய வாகனத்தை கொண்டு போய் விடுறாங்க. அங்க வாக்கிங் போறாங்க பெரியவங்க எல்லாம் ரொம்ப ஸ்மெல்லா இருக்கு, இதை மாத்தி விடுங்கன்னு சொல்லி நான் கவுன்சிலரான புதுசா கோரிக்கை வச்சிருந்தாங்க. அப்ப நான் வந்து இந்த மன்றத்துல ரொம்ப தெளிவா அந்த கோரிக்கையை பேசியிருந்தேன். எப்படின்னா, அந்த வடிவேல் ஒரு படத்துல சொல்ற மாதிரி தோசையை ஊத்தி நெய் ஊத்தி எண்ணெயை ஊத்தி மேல பரபரன்னு கேரட்டை தூவி எல்லாம் சொன்னாங்க, அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம்னு குடிப்பாங்களா அந்த மாதிரி. நான் என்ன சொல்லியிருந்தோம்னா, காமராஜ் நகருக்கு பின்னாடி உள்ள அந்த எம்சிசி அருகாமையில் உள்ள நிலத்தை கையகப்படுத்தி அதுல கொஞ்சம் காம்பவுண்ட் சுவர், ஏன்னா பேட்டரியை திருடிட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ உயரமான காம்பவுண்ட் சுவர் எழுப்பி முழுவதுமாக கவர் செய்யப்பட்டு உள்ள பேட்டரி வெஹிக்கிள் விட்டு சார்ஜ் போடுறதுக்கு ஒவ்வொரு சார்ஜிங் பாயிண்ட் வேணும்னு கேட்டிருந்தேன். ஆனா அதுல வந்து ஒரு மூணு நாலு மாசத்துல ஒரு டெண்டர் வந்துச்சு. என்ன டெண்டர் வந்துச்சுன்னா, முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சார்ஜிங் கேபிள் வைக்கணும்னு சொல்லி சார்ஜிங் பாயிண்ட் வைக்கிறதுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டெண்டர். நான் சொன்னது என்னவோ அதை யாருமே கேட்கவும் இல்லை, அதை யாருமே புரிஞ்சுக்கவும் இல்லை. சரி, அவர் சொல்லிட்டா நம்ம செய்வோங்கிறது செஞ்சுட்டு போறாங்க.
மரியாதைக்குரிய அக்கா பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, நான் என்னென்ன கோரிக்கை வச்சேனோ எதுவுமே நடக்கலைன்னு தான் சொன்னாங்க. ஆனா நம்ம மரியாதைக்குரிய சார் எழுந்து என்ன சொன்னாங்கன்னா, உங்க வார்டுக்கு நாங்க டூரிஃபில் அதை ரெடி பண்ணியிருக்கோம், இதை ரெடி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அக்கா என்ன சொன்னாங்கன்னா, நான் வச்ச கோரிக்கை நடக்கலைன்னு சொன்னாங்க. ஆனா நீங்க சொன்ன பதில் வந்து உங்க வார்டுக்கு வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றீங்க. அதாவது சரியா நான் மாமன்ற உறுப்பினராகி ஒரு வருடத்துல விரைவில் ராஜினாமான்னு சொல்லி நான் தான் முத முதல்ல இங்க உள்ள மாமன்ற உறுப்பினர்கள் ராஜினாமாவை அறிவித்த ஒரு வேட்பாளர். அப்போ வந்து எனக்கு ஓட்டு போட்ட ஒரு ஆளுக்கு என்ன சொன்னாங்கன்னா, ஆறு வருஷம் கவுன்சிலரே இல்லை, அப்போவே நாங்க வாழ்ந்துட்டோம், இப்ப நீ கவுன்சிலர் ஏதோ முயற்சி எடுக்க, நீ ராஜினாமாலாம் பண்ணாத, உன்னால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணு, முட்டி பாரு, இல்லைன்னா விட்டுருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே நிலைமையில தான் இன்னைக்கு எல்லாருமே இருக்காங்கிறத இன்னைக்கு அவங்க அவங்க வைக்கிற கோரிக்கை. நான் தயவு கூர்ந்து உங்களிடம் கேட்கிறேன், மாமன்ற உறுப்பினர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையை தயவு செய்து அசட்டை பண்ணாதீர்கள். அதை நோட்ஸ் எடுத்து இந்த மீட்டிங் முடிஞ்சு அடுத்த மாசம் மீட்டிங்குள்ள அதிகாரிகள் அந்த மாமன்ற உறுப்பினருக்கு ஃபோன் பண்ணி, மேடம் நீங்க இப்படி பேசுனீங்களா, சார் நீங்க இப்படி பேசுனீங்களா, நாங்க என்ன செய்யணும்னு கேட்கக்கூடிய லெவலுக்காவது ஜேஇஸ் ஒர்க் பண்ணணும். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, பன்னெண்டு வார்டுக்கு ஒரு ஜேஇங்க, அப்ப ஜேஇயே இல்லைன்னா எப்படி அவங்க ஒர்க் பண்ணுவாங்கிற கேள்வி இருக்கு. ஸோ இருக்கக்கூடிய ஜேஇயாவது மற்ற மண்டலத்திலேயாவது செய்யணும். அதை நான் தாழ்மையான வேண்டுகோளாக கேட்டுக்கொள்கிறேன். அதிக நேரம் நான் பேசுறது யாரும் தயவு செஞ்சு தப்பா நினைக்க வேண்டாம். நான் அதிக நேரம் பேசினாலும் கடைசி வரைக்கும், கடைசி மாமன்ற உறுப்பினர் பேசும் வரைக்கும் நான் இந்த இடத்துல உட்கார்ந்து தான் செல்றேன். அதனால நீங்க தயவு செஞ்சு அதை பொருட்படுத்த வேண்டாம். முக்கியமா ஜேசிபிக்கான கோரிக்கை சார், நாங்க வந்து மொத மாமன்ற கூட்டத்துல இங்க வந்து உட்கார்ந்தும் போது ஜேசிபிக்கான கோரிக்கை வச்சோம். இன்னைக்கு மூணு வருஷம் கடந்துட்டு, மூணு வருஷம் கழிச்சு ஜேசிபி வந்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்னது அதான், நாங்க வந்து ஃபாஸ்ட் சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின் லெவலுக்கு நாங்க எதிர்பார்க்கிறோம். வர்றது வந்து தள்ளு வண்டி மாதிரியே தள்ளு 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 தள்ளுன்னு அந்த மாதிரி வருதுங்கிறது தான் எங்களுடைய ஒரே ஒரு குற்றச்சாட்டு. நீங்க அதை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க சார். முக்கியமா எல்லாரும் ஸ்ட்ரீட் லைட்டுக்கு சொன்னாங்க. அந்த ஸ்ட்ரீட் லைட் வந்து நான் பலவாறு கோரிக்கை வச்சு எதுவுமே நடக்கல. என் சங்கத்து உறுப்பினர்கள் வந்து கோரிக்கை வச்சாங்க, அவங்களுக்கு அடுத்த பத்து நாள்ல மாட்டிட்டாங்க. ஏன் நான் கோரிக்கை வச்சு நடத்தல, நீங்க என்ன இப்படி மாட்டிட்டீங்கன்னு சொன்னேன். அப்ப நாங்க கலத்துறோம்னு கிளப்பிட்டாங்க. அப்ப நான் சொன்னதையும் சேர்த்து மாட்டுங்கப்பா அப்படின்னு இது வரைக்கும் மாட்டல. இதுதான் மாமன்ற உறுப்பினருக்கான அதிகபட்ச மரியாதை இங்க கிடைக்குதுங்கிறத நான் ரொம்ப மன வேதனையில இங்க நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். முக்கியமா சார், ராமன் கோ வந்து குப்பையை கொட்டி அள்ளுறாங்க. அந்த இடம் ரொம்ப மோசமா இருக்குன்னு திரும்ப திரும்ப கம்ப்ளைண்ட். அங்க மக்கள் போராடினாங்கன்னா அங்கிருந்து மாற்று இடத்துக்கு போறாங்க, அங்க மக்கள் போராடினா மாற்று இடத்துக்கு வராங்க, இப்படி சுத்திக்கிட்டே இருக்காங்க. அதை ஒரு வரைமுறைப்படுத்தி ராமன் கோவை அள்ள சொல்லுங்க சார்.